ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சார் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ சவுதி அரேபியாவிலேருந்து நீங்கள் ஊருக்கு வந்து பயணம் செய்கிறதா இருந்தால், அதாவது நிறைய வந்து பொருட்கள்லாம் நீங்கள் வாங்குவீங்க. முக்கியமாக வந்து இப்போ குழந்தைங்களுக்கு பொம்மைகள், கார்கள் ஏதாவது நிறையா வாங்குவீங்களா, அதில் சில பேட்ரிகள்லாம் வந்து இருக்கும். ஓகே, ஸோ அதெல்லாம் வந்து விமானத்தில் வந்து பயணம் செய்யும் பொழுது ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொண்டு நீங்கள் வாங்குறது தான் சிறப்பு. ஏன்னா அப்புறம் அந்த செக்கிங் டயத்தில் வந்து அது கூட வந்து உங்களுக்கு சிரமங்கள் வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு சில நண்பர்கள்லாம் அந்த மாதிரி வந்து அவதிப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து நீங்கள் ஏதாவது ஒரு மொபைல் வாங்குறீங்க அப்படின்னா அந்த மொபைல் சப்போஸு ரிப்பேர் ஆகக்கூடிய சூழ்நிலை வந்து இருந்தாலோ, இப்போ அதுக்குரிய ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் நம்ம ஊரில் வந்து இருக்கா அப்படின்றத பார்த்துக்குங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த டிவிலாம் வந்து வாங்குவீங்க. அப்போ டிவிலாம் வந்து நீங்கள் பழசு வாங்கினாலும் சரி, புதுசு வாங்கினாலும், எந்த சைஸ் டிவி வாங்கினாலும் சவுதி விமான நிலையத்தில் வரி கட்ட தேவையில்ல. இருந்தாலும் இந்தியா செல்றபவர்கள் எந்த விமான நிலையம் இந்தியாவில் நீங்கள் சென்றாலும் கண்டிப்பாக வந்து நீங்கள் டேக்ஸ் கட்டணும். முக்கியமாக ரசீது வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் தங்கம் வாங்கினாலும் சரி, டிவி வாங்கினாலும் சரி, அதாவது விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும் பொழுது அதற்குரிய ரசீதை வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அதிகாரிகள் வந்து இப்போ சப்போஸ் வந்து கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் கேட்டால் உங்களுக்கு அதிகமான டேக்ஸ் வந்து போடும்பொழுது நீங்கள் அதை பில்லை வந்து ஷோ செஞ்சு கொஞ்சம் டேக்ஸ் வந்து நீங்கள் கம்மி பண்ணலாம். நிறைய பேருக்கு வந்து லக்கின் காரணமாக அவங்க டேக்ஸ் கூட செலுத்தாமல் கூட வந்து போவாங்க. பட் இருந்தாலும் இப்போ டிவிலாம் பழசு புதுசு பயன்படுத்தினது, எந்த சைஸு டிவி, சின்ன டிவி, பெரிய டிவி, எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் யூஸ் பண்ணது எல்லா டிவிக்குமே வந்து டேக்ஸ் வந்து விமான நிலையத்தில் கட்டணுன்றதை மட்டும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவுடைய மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சர் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த அறிவிப்பு வந்து என்னென்னா, ஏன்னா இப்போ வந்து அதிகமான வெப்பம், அதாவது வெயில்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதம் வந்து 15ஆம் தேதி முதல் வந்து அதாவது கட்டாயமாக மதிய ஓய்வு இடைவேளை சட்டம் வந்து இப்போ அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லி தான் சவுதி அரேபியாவுடைய mhrsd, அதாவது மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சர் வந்து இதை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இது வந்து எப்போ வரையும் இருக்குன்னா செப்டம்பர் 15ஆம் தேதி வரையும் வந்து இந்த சட்டம் வந்து இருக்கும். அதாவது இந்த மாதம் 15ஆம் தேதி முதல், அதாவது ஜூன் 15ஆம் தேதி முதல் செப்டம்பர் 15ஆம் தேதி வரையும் இந்த சட்டம் வந்து அமலில் வந்து இருக்கும். இதன்படி அதாவது பகலில் 12 மணி முதல் 3 மணி வரை, அதாவது மாலை 3 மணி வரை வந்து அதாவது திறந்த வெளியிலையோ நேரடியாக சூரிய ஒளி படும் பொழுதோ நீங்கள் வந்து டேரெக்டாக வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து செய்யக்கூடாது அப்படின்ற சொல்கிறாங்க. அப்படி வேலை செய்ய சொல்லி உங்கள் நிறுவனமோ உங்கள் ஸ்பான்சரோ முதலாளியோ யாராவது வற்புறுத்தினால் ஸோ நீங்கள் தாராளமாக வந்து இந்த சட்டத்தை வந்து மீறும் பட்சத்தில் உங்கள் நிறுவனம் வந்து செயல்பட்டால் 19911 அந்த எண்ணில் வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து புகார் அளிக்கலாம். அந்த நிறுவனம், அந்த ஸ்பான்சர் அவங்க மீது வந்து நடவடிக்கை வந்து எடுக்கும் அப்படின்றா வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி சவுதி அரேபியாவில் இப்போ விசிட் விசா வச்சுருக்கவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் விசா வந்து எக்ஸ்பைரி ஆகிறதுக்குள்ளே வந்து நீங்கள் சவுதியை விட்டு வெளியாக வேண்டும். மேலும் சவுதி அரேபியாவில் இப்போ இந்த ஹஜ் கடமையை முன்னிட்டு வந்து விசிட் விசா வந்து யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்க மக்காவில் வந்து நுழைவதற்கும் அங்கே வந்து தங்குவதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதற்காக வந்து கடும் சோதனை வந்து அதிகாரிகள் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது இப்போ ஒரு வாரத்தில் ரீசெண்டாக விசிட் விசாவில் வந்து மக்காவில் இருந்த 1,53,000 வந்து 53,000 பேரை வந்து சவுதி அரேபியாவுடைய போலீஸார் தரப்புலேருந்து அவங்க கைது பண்ணியிருக்கிறாங்க, நடவடிக்கைகள் வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. அடுத்து சவுதி அரேபியாவில் வந்து ரியாத்தில், அதாவது காப்பர் கேபிள்ஸை வந்து திருடிய 14 வெளிநாட்டவர்கள், அதாவது காப்பர் கேபிள்ஸு வந்து அது வந்து எவ்வளோ மதிப்பு இருக்குன்னா கிட்டத்தட்ட 80 லட்சம் மதிப்பு, அதாவது 8 மில்லியன் சவுதி ரியால் வந்து சொல்கிறாங்க. 80 லட்சம் சவுதி ரியால் மதிப்பில் அந்த காப்பர் கேபிள்ஸ் வந்து திருடிய 14 வெளிநாட்டவர்களை சவுதி அரேபியா போலீஸார் தரப்புலேருந்து கைது செய்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவிலேருந்து நீங்கள் இந்தியா வந்து பயணம் செய்தாலும் சரி, இல்லை இந்தியாவிலேருந்து சவுதி அரேபியா வந்து பயணம் செய்தாலும் சரி, பயணம் செய்பவர்களுடைய பாஸ்போர்ட்டுடைய வேலிடிட்டியை வந்து நீங்கள் வந்து தெரிந்து வைத்திருப்பது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது வேலிடிட்டி வந்து உங்களுக்கு ஒரு வருஷம் வந்து இருக்கும்போதுலேயே வந்து நீங்கள் ரெனியூவல் வந்து செய்ய தொடங்கிக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து அவங்க பாஸ்போர்ட்டுடைய வேலிடிட்டியே வந்து என்ன, எக்ஸ்பைரி டேட் என்னன்னு தெரியாமல் வந்து இருக்காங்க. நீங்கள் இந்தியாவிலையும் பாஸ்போர்ட்டை ரெனியூவல் செய்யலாம், அதே மாதிரி சவுதியிலேருந்து கொண்டும் நீங்கள் பாஸ்போர்ட்டை வந்து ரெனியூவல் வந்து செய்ய முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.